தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய்.
மீட்பரினுடைய ஆசையை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திரு யாத்திரையாக வந்திருக்கக்கூடிய திருச்சிலுவை சபையை சார்ந்த அருட்சகோதரிகளையும் திருச்சிலுவை கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களையும் அன்போடு மீண்டுமாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒரு காலத்திலே சொல்லப்பட்டது, வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம், வாழ்ந்துதான் காட்டணும் என்று சொல்லப்பட்டது. அதையே ஷேக்ஸ்பியர் காலத்திலே எப்படி வாழ்க்கையை பார்த்தார்கள் என்றால், வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை, எல்லோரும் நடித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இன்றைய நாகரிக வளர்ச்சி என்று சொல்லப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், நண்பன் படம் பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? யார் ஹீரோ? யார் ஹீரோ? அதில் சத்யராஜ் ஒரு டயலாக் சொல்லுவாப்புல வாழ்க்கையை பற்றி. என்னது?
Life is a race. வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம். ஓடிக்கிட்டே இருக்கணும். உக்காந்தா தலையில் வந்து குருவி கூடு கட்டிடும். அந்த அளவுக்கு வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தோடு எதற்காக ஓடுகிறோம் என்று கூட தெரியாமல் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அவசர அவசரமாக செய்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு காரியத்தையும். அதனால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம் பக்கத்திலே யார் இருக்கிறார், நம்மோடு யார் பேசுகிறார், நம்முடைய நண்பர் யார், நம்முடைய தோழி யார் என்று தெரியாமல் கூட நாம் அவ்வளவு தூரம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த ஓட்டப்பந்தயத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் இருப்பதனால் அன்புக்குரியவர்களே, இந்த சமூகம் ஒரு மாதிரியாக போய் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு மாதிரியாக போய்கொண்டிருக்கக்கூடிய சமூகத்திற்கு ஒரு நிலையான புள்ளியாக சரியான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதனை வழிநடத்தக்கூடியவராக, நமக்கு நினைவூட்டக்கூடியவராக இந்த உலக மீட்பர் இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. அன்புக்குரியவர்களே, 1865வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அமெரிக்காவினுடைய அப்போதைய அதிபராக இருந்த ஆபிரகாம் லிங்கன் கொலை செய்யப்படுகிறார். அவருடைய உடல் பொதுமக்களினுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய பல பகுதிகளிலிருந்தும் உலகத்தினுடைய பல பகுதிகளிலிருந்தும் அங்கு வந்து அவருக்கு பொது அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீண்ட வரிசையிலே அவருக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அந்த வரிசையிலே ஒரு கருப்பின பெண்மணியும் தன்னுடைய மகனை தன்னுடைய தோளிலே தாங்கிக் கொண்டு அந்த வரிசையிலே அஞ்சலி செலுத்துவதற்காக போய் கொண்டிருக்கிறார். ரொம்ப தூரம் வரிசையாக நிற்க வேண்டி இருந்ததனால் அந்த தாயினுடைய தோளிலே இருந்த அந்த மகன் தூங்கிட்டான். இந்த தாய் அந்த ஆபிரகாம் லிங்கனினுடைய உடலுக்கு பக்கத்தில் போய்விட்டார். அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று நினைப்போடு அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே தன்னுடைய தோளிலே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மகனை தட்டி எழுப்பி சொல்லுகிறார், இதோ பார், இவர்தான் இன்று நாம் பொது இடத்திலே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர். கருப்பின மக்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சமுதாயத்திலே கருப்பின மக்களினுடைய உரிமைக்காக போராடியவர். இன்று இந்த இடத்திலே நான் நிற்கிறேன் என்றால், நீயும் இந்த இடத்திலே வந்து நிற்கிறாய் என்றால் அதற்கு மூல காரணமாக இருந்தவர் இந்த ஆபிரகாம் லிங்கன் தான். ஆகவே இவரை கடைசியாக ஒரு முறை பார்த்துக்கொள், இவருடைய முகத்தை பார்த்துக்கொள், இவருடைய முகத்தை பார்த்து கொண்டு நீயும் இவரை போல பொதுமக்களினுடைய நலனுக்காக உழைக்கக்கூடிய எண்ணத்தை வளர்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லுகிறார் என்றால், இன்று நாம் அனைவருமே வாழுகிறோம் என்றால், சம உரிமை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்றால், இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்றால் அதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடியவர் இவர்தான். ஆகவே இவருடைய முகத்தை பார் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அந்த கருப்பின பெண்ணுக்கு, அந்த மகனுக்கு எவ்வாறு ஆபிரகாம் லிங்கன் வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருந்தாரோ அதே போலதான் அன்புக்குரியவர்களே, இங்கு இன்று கூடி இருக்கக்கூடிய நம் எல்லோருடைய வாழ்க்கைக்கும் ஒளி விளக்காக, மீட்பு கொடுக்கக்கூடியவராக, வழி நடத்தக்கூடிய தெய்வமாக, நமக்கெல்லாம் ஆலோசனையையும் அறிவுரையும் வழங்கக்கூடிய தெய்வமாக, நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியது இந்த உலக மீட்பர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதனை இந்த வேளையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலக மீட்பர் என்று சொல்லுகிறோம்? எதற்காக இந்த ஆண்டவர் இவ்வளவு தூரம் உலக மக்களால் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையிலே இருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், அதற்கு அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் ஒரு செய்தியை சொல்லுகிறது. என்ன என்றால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே அடுத்தவர் மீது அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடுத்த மக்கள் மீது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்கள் மீதும் அக்கறை காட்டக்கூடியவராக, பரிவு காட்டக்கூடியவராக, அன்பு காட்டக்கூடியவராக, இந்த மக்களுக்காக தியாகம் செய்யக்கூடியவராக, இந்த மக்களுக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவராக வாழ்ந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, வேறு எந்த மனிதரும் செய்யாத ஒரு காரியத்தை நம் ஆண்டவர் இயேசு செய்து காட்டியிருக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்கள் மற்றவருக்காக கூட வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை போல தியாகம் செய்தவர்கள் யாரும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை போல அன்பு காட்டியவர்கள் யாரும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை போல பரிவு காட்டியவர்கள், இரக்கம் காட்டியவர்கள் யாரும் இல்லை. அதனால்தான் அன்புக்குரியவர்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் அனைவருமே உலகத்தினுடைய மீட்பராக, உலகத்தினுடைய இரட்சகராக நாம் பார்க்கிறோம் என்பதனை உணர்ந்து கொண்டு அவரை போல நம்முடைய வாழ்விலே நாமும் ஒரு சில நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. திருத்தூதர்கள், சீடர்கள் எல்லோருமே ஆண்டவரிடம் வருகிறார்கள். ஆண்டவரிடம் வந்து தங்களுடைய பணி வாழ்விலே செய்திருக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்விலே நடந்த அற்புதங்கள் எல்லாவற்றையுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். நீங்கள் களைப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் நிறைய வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே உங்களுக்கு இந்த வேலையிலே ஓய்வு வேண்டும். ஆகவே நீங்கள் பாலை நிலத்திற்கு போங்கள், அங்கே தங்குங்கள், அங்கே தங்கி நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், இதுதான் அன்புக்குரியவர்களே அடுத்தவர் மீது காட்டக்கூடிய அக்கறை என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு யாராவது நம்முடைய பணியாளர்கள் அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு வேலை செய்யக்கூடிய நேரத்தில் அப்படின்னு சொன்னால், முதல்ல போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுவோம். நம்முடைய இயல்பு இதுதான் இருக்கிறது. என்னன்னா, உன் கடமையை நீ செய், நீ செய்ய வேண்டிய காரியத்தை உடனடியாக செய்ய வேண்டும். உன்னுடைய உடல் நலத்தை பொறுத்தோ அல்லது மற்ற காரியங்களை குறித்தோ எனக்கு அக்கறை இல்லை என்கின்ற நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார் என்றால், அடுத்தவர் மீது அக்கறை காட்டக்கூடியவர்களாக, தான் தேர்வு செய்த திருத்தூதர்களும் தன்னை பின்பற்றி வந்த சீடர்களும் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதிலே அக்கறையாக இருந்து அவர்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களை ஒரு நன்னிலைக்கு உயர்த்தக்கூடியவராக நம் ஆண்டவர் இருக்கிறார் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஆண்டவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்றால், நாமும் நம்மோடு வாழக்கூடிய நம்முடைய தோழிகள் மீது, நம்முடைய தோழர்கள் மீது, நம்முடைய சகோதர சகோதரிகள் மீது அக்கறை காட்டக்கூடியவர்களாக, அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பதனை இந்த வேளையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னொரு செய்தியினை கற்றுக் கொடுக்கிறார். ஆயனில்லாத ஆடுகளைப் போல் இந்த மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மீது பரிவு காட்டக்கூடியவராக ஆண்டவர் இருந்தார் என்பதனை நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். ஒருவேளை ஒரு குடும்பத்துல தாயோ அல்லது தந்தையோ அல்லது ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னு சொன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? ஒரு குடும்பத்துல அப்பா இல்லை, இறந்துட்டாங்க அல்லது பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு அந்த குடும்பம் எது எதுக்கெல்லாம் கஷ்டப்படும்? அப்பா இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாவா இருப்போம்? எது எதுக்கெல்லாம் கஷ்டப்படும் அந்த குடும்பம்? முதல்ல சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும், அப்படிதானே? அம்மாவா இல்லையா? நல்ல உணவுக்காக நாம் ஏங்கக்கூடிய நிலை வரும். நல்ல வழிநடத்துதல் இல்லாமல் அந்த குடும்பம் கஷ்டப்படும். ஆமாவா இல்லையா? நல்ல வழி நடத்துதல் இல்லாமல் அந்த குடும்பம் கஷ்டப்படும். இன்னொன்னு, அந்த குடும்பத்திற்கு சரியான பாதுகாப்பு இல்லாமல் கஷ்டப்படும்.
அன்புக்குரியவர்களே, ஆயனில்லாத ஆடுகளைப் போல் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த மந்தைகள் அனைவருமே இந்த இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தங்களுடைய வாழ்விலே அனுபவிக்கிறார்கள். நல்ல வழி நடத்துதல் இல்லை, தங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கவில்லை, நல்ல உணவு கிடைக்கவில்லை. ஆகவே எங்கு போவது, எப்படி வாழுவது, யாரிடம் செல்வது, யார் எங்களுக்கு சரியான பாதுகாப்பை சரியான உணவை கொடுத்து உதவுவார் என்கின்ற ஏக்கம் அந்த மக்கள் உள்ளத்திலே இருந்தது. இவை எல்லாவற்றையுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டுதான் என்ன செய்கிறார் என்றால், இந்த மக்களுக்கு நான் பரிவு காட்டப் போகிறேன். இந்த மக்கள் நல்ல ஆயன் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், நல்ல வழிநடத்துதல் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், நல்ல வழிமுறைகளை நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க ஆள் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், தங்களுடைய வாழ்விலே எதிரிகளினால் நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறார்கள், இவர்களுக்கு சரியான பாதுகாப்பு கிடைக்கவில்லை. ஆகவே இவர்களுடைய உணர்வுகள் எல்லாவற்றையுமே புரிந்து கொண்டு இவர்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஆயனாக, நல்ல தலைவனாக, இவர்கள் மீது அக்கறை காட்டக்கூடியவனாக நான் இருந்து இந்த மக்களை வழி நடத்துவேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஆயனாக தலைவனாக ஆண்டவர் மாறுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இங்கிருக்கக்கூடிய நமக்கும் அதே நெறிமுறையை தான் கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை உன்னுடைய வாழ்விலே ஒரு நல்ல தலைமை இல்லாமல், நல்ல வழி நடத்துதல் இல்லாமல், நல்ல அறிவுரை இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் நீ சிக்கி சின்ன பின்னமாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால், உன்னுடைய வாழ்வே அதை குறித்து நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றால், இந்த வேளையிலே நான் உனக்கு சொல்லுகிறேன், இனிமேல் நீ கவலைப்படாதே. உன்னை வழிநடத்தக்கூடிய கடவுளாக, உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளை வழங்கக்கூடிய தெய்வமாக, உன்னை கரம் பிடித்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக, உனக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய தெய்வமாக, உன்னுடைய வாழ்வினுடைய தேவைகள் எல்லாவற்றையுமே நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக நான் இருக்கிறேன், என்னை பின்பற்றி வா என்றுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் எல்லோருக்குமே அழைப்பு கொடுக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசு இந்த மண்ணகத்திலே வாழ்ந்த 33 ஆண்டுகால வாழ்விலே அன்புக்குரியவர்களே, யாருக்கெல்லாம் உதவி தேவைப்பட்டதோ அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் சென்றாரோ சென்ற இடங்களிலெல்லாம் நன்மைகளை மட்டுமே செய்திருக்கிறார். நலவாழ்வு அடுத்தவருக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்தவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு அந்த அன்பை வெளிக்காட்டுவதற்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்திருக்கிறார், தியாகம் செய்திருக்கிறார், தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இவர்தான் உலகத்தினுடைய மீட்பர், இவர்தான் நமக்கெல்லாம் நல்ல தலைவர் என்பதனை உணர்ந்து கொண்டு அந்த ஆண்டவரை பின்பற்றி வாழத்தான் நாம் அனைவருமே அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் என் மீட்பர் என்று ஏற்றுக்கொள்வது ஒரு பக்கம், அதோடு ஒரு வாழ்க்கையை முடித்து விடாமல் இந்த ஆண்டவரை போல நானும் அடுத்தவர் மீது அக்கறை கொண்டு வாழுவேன், நானும் அடுத்தவருக்காக என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து வாழுவேன் என்கின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே உதிக்க வேண்டும். இந்த திருவிழா நாட்களிலே ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் இதுதான்.
வெறுமனே எல்லாவற்றையுமே கேட்டுவிட்டு நான் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டேன் என்று சொல்வதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல், ஆண்டவரிடமிருந்து அனுபவித்த அன்பை நாம் அடுத்தவருக்கு காட்ட வேண்டும் என்கின்ற நெறிமுறையோடு வாழ்ந்தோம் என்றால் அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் அன்பாக இருந்தார், ஆண்டவர் பரிவு கொண்டார், ஆண்டவர் பாசத்தை காட்டினார், ஆண்டவர் எனக்காக தியாகம் செய்தார், ஆண்டவர் எனக்காக உயிரை கொடுத்தார் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன் என்று சொல்லுவதை விட ஒரு உண்மையான கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவனுக்கு உரிய அழகு எது என்றால், கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ அதே போல நானும் தியாகம் செய்து வாழுவேன், நானும் உண்மையான அன்பு கொண்டு வாழுவேன், உண்மையிலேயே அடுத்தவர் மீது அக்கறை கொண்டவனாக இருப்பேன் என்கின்ற உணர்வோடு வாழ்ந்தோம் என்றால் அதுதான் கிறிஸ்து எதிர்பார்க்கக்கூடிய வாழ்வு என்பதனை இந்த வேளையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளை, என்னோடு வாழக்கூடிய என்னுடைய சகோதரிக்கு, என்னோடு வாழக்கூடிய என்னுடைய சகோதரனுடைய உணர்வை புரிந்து கொண்டு அவர் மீது அக்கறை காட்டக்கூடிய மனிதனாக நான் இருக்கிறேனா? நான் யாரை அன்பு செய்கிறேனோ, என்னுடைய பெற்றோரை, என்னுடைய உறவுகளை, என்னுடைய சொந்தங்களை, என்னுடைய நண்பர்களை, அவர்களுக்காக என்னுடைய வாழ்விலே நான் தியாகங்கள் செய்ய தயாராக இருக்கிறேனா? அந்த அர்ப்பண உணர்வும் தியாகமும் மனப்பான்மையும் நம்மிடம் இருந்தது என்றால் அன்புக்குரியவர்களே, நாமும் கிறிஸ்துவை உண்மையிலேயே பிரதிபலிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற முடியும். கிறிஸ்துவால் நிறைவான ஆசீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களாக மாற முடியும். இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு வீணாய் போய்விடும். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே கிறிஸ்து எவ்வாறு அடுத்தவர் மீது அக்கறை கொண்டு வாழ்ந்தாரோ அதே போல நானும் அடுத்தவர் மீது அக்கறை கொண்டு வாழுவேன். அடுத்தவருடைய வாழ்விலே கலங்கரை விளக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரோ அதே போல நானும் அடுத்தவருடைய வாழ்வுக்கு கலங்கரை விளக்கமாக இருப்பேன் என்கின்ற உணர்வோடு வாழ இறையருள் வேண்டி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.